துலாம் ராசி எப்போதும் எல்லாருக்கும் நல்லவங்களாகவே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு நல்லதாகவே இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய உதவியை எடுத்துக்கிறாங்களே தவிர்த்து உங்ககிட்ட அவங்க நன்றி விசுவாசமாக ஒரு நாளும் இருந்ததில்லை. சொல்லப்போனால் நீங்களே ஒரு செகண்ட் யோசிப்பீங்க, இந்த மாதிரி உதவி எனக்கு யாராவது செஞ்சுருந்தா அவங்க காலம் ஃபுல்லாக நான் விசுவாசமாக இருந்திருப்பேன் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம என்ன தான் கழுகு அறுத்து ரத்தமே கொடுத்தா கூட நீலாம் எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் தூக்கி எறிஞ்சு பேசுகிறாங்க. சொந்த பந்தங்களும் கூட பிறந்தவங்களோ இல்லை பெற்றவங்களோ இல்லை நாம் பெற்றுக்கிட்டவங்களோ யாராக இருந்தாலும் சரிங்க, கட்டிக்கிட்டவங்க வரைக்கும் துலாம் ராசியை தூக்கி பிடிக்க யாருமே இல்லை. ஆனால் இவங்க மட்டும் எல்லாரையும் தூக்கி பிடிச்சிட்டு எல்லாருக்கும் உண்மையாக இருந்துட்டு எல்லாருக்காகவும் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அன்பாக ஒரு வார்த்தை, ஏன்பா சாப்பிட்டியா, ஏம்மா சாப்பிட்டியா, எங்கே இருக்க, என்ன படித்த, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாக்காவது கனவுலையாவது பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கனவுல கூட கஷ்டமாக இருந்தால் நினச்சோம், இல்லைங்களா? இப்படிப்பட்ட எப்போவுமே துன்பம் மட்டுமே தூள் பறக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக நாம் நிறைய இடங்களில் இது தெய்வம் இதான் என்னுடைய வாழ்க்கைக்கு தெய்வம் எடுத்த முடிவோ, இல்லை இதுதான் இதனோட தலைவிதியோ, இல்லை இப்படி தான் வாழ்க்கை போயிருமோ அப்படிமா யோசிச்சிருப்போம். இந்த ஒரு நிலையில் நாம் இன்னும் ஒரு சில நாட்களில் பேசியிருப்போம், என்ன கிரகமோ தெரியலை, எனக்கு என்னவோ இப்படி எல்லாமே கஷ்டமாகவே வருதுப்பா, என்றைக்கு தான் என்னுடைய கிரகம் தீருமோ, என்றைக்கு தான் என்னுடைய கிரகம் நல்லாகுமோ அப்படின்னு யோசிப்போம் இல்லைங்களா? அப்படி தாங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லது கெட்டதுக்கு நீங்கள் எப்படி நியாயம் தர்மம்னு பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் சனி பகவானும் பார்ப்பார். இதனால் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் வரப்போகுது. அதாவது இந்த சனி பெயர்ச்சியிலே துலாம் ராசிக்காரர்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி, யாருமே பார்க்க முடியாது. அதை விட முக்கியமான துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை நினச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாரையும் நம்பினவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. அதாவது அது சரி ஓகே, அதாவது தன்னை நம்பினவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரவங்க. சரி ஓகேங்க, அதை விட்டுருவோம். இப்போ ஆக்சுவலாக துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ராஜயோகமாக மாறப்போகுது. சொந்த வீடு, சொந்த வாகனம், செல்வம் செழிப்புன்னு ராஜ வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாக நம்ம பேசியிருப்போம். இது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இவர் வந்துட்டு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்த போகிறாரு. ஒவ்வொரு ராசியுமே சனி பகவான் 2.5 வருஷம் சஞ்சரிப்பாருங்க. இவர் எல்லா ராசிக்குமே கடந்து வரத்துக்கு ஒரு 30 வருஷத்தை எடுத்துப்பார். அந்த வகையில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து கும்பம் ராசிக்கு பயிற்சியாகி 2.5 வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ வந்துட்டு சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது சனி பயிற்சியா அப்படிங்கிறது ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நிலையில தாங்க இருக்க போகுது. துலாம் ராசி 6ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. 6ல் இருக்கக்கூடிய ராகு 5ஆம் இடத்துக்கு வராரு. கேது பகவான் லாபத்துக்கு வராரு. குரு பகவான் 9ஆம் பார்வையாக இருக்கிறதுனால துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நிறைய தனலாபத்தை தரப்போகிறாரு. கை நிறைய சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை கைகூடி கொண்டு வராரு. சொல்லப்போனோம் அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்புகள் மட்டும் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதன் காரணமாக அபரிவிதமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத அள்ளி எடுத்துடலாங்க. கோர்ட்டு கேஸு வழக்கா எதிரிகளால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள், விவாகரத்து போன்ற அலக்களித்த காலங்கள் அப்படிங்கிறது மாறி உங்களுக்கான சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. எல்லாமே சாதகம், பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. சரி ஓகே, சனி பகவானை பற்றியே பார்க்குறோமே. ஆக்சுவலாக இந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகிறாரு. அந்த ஒரு காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு டைமில் பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எல்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்று கூடி போயிட்டு மீன ராசியில் பெரியதொரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது.
அதாவது முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனம் ராசியில் குரு பகவானோட வீட்டில் கூட போகுது. அந்த இது ஒரு தன்மை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் மாசி 17 சனிக்கிழமை கும்ப லக்கணம் திருதியை திருதியில் பிறக்குது. சரிங்களா? இந்த மார்ச் மாதத்தோட பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கும்பம் ராசியில் இருக்கார், 15ஆம் தேதி மீனம் ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் மிதுனம் ராசியில் பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீனம் ராசியில் இருக்கார், 18ஆம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி கும்பம் ராசிக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம், குரு ரிஷபம் ராசியில் இருக்கார், சனி கும்பம் ராசியில் இருக்கார். நீங்கள் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது மார்ச் 29ஆம் தேதி தொடங்க போகுது மீனம் ராசிக்கு. அதோட ராகு மீனத்தில் இருக்கார், கேது கன்னியில் இருக்கிறாரு. இந்த ஒரு கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள், கிரகங்களோட வக்ரநிலை, பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாம் சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களுடைய ராசிக்கு அப்படி என்னது ஒரு அதிர்ஷ்டம்? நாம் திட்டப்பட்டதெல்லாம் நடக்குமா நடக்காதா? அப்படியே பயங்கர சிந்தனையோட இந்த ஒரு வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வாக்கு சொல்கிறேன். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொலைச்ச இடத்துலையே தான் தேடணும், அப்போ தான் எந்த ஒரு பொருளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நீங்கள் தொலைச்ச எல்லாத்தையுமே தேடி எடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இதை சொல்லிவிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கடந்த கால இழப்புகள் நிறைய இழந்திருப்பீங்க, பணத்தை இழந்திருப்பீங்க, சொந்த பந்தங்களை இழந்திருப்பீங்க, நண்பர்கள் விரோதியாகியிருப்பாங்க, சொத்துக்கள் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரியான இழப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்திருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருக்கார் இல்லைங்களா? சனி இருக்கும்போது பூர்வீக சொத்து ஏதாவது வழக்கில் மாட்டியிருந்திருக்கலாம், இல்லை தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு உறவில் ஒரு விரிசலுங்கிறது இருந்திருக்கலாம், இல்லை பூர்வீக சொத்தை பாகம் பிரிக்க முடியாமல் இருந்திருக்கும், இல்லை விற்க முடியாமல் இருந்திருக்கும், இல்லை பூர்வீக சொத்தால் கடன் உருவாகி இருந்திருக்கும். இப்படி ஏகப்பட்ட இழப்புகள் அப்படிங்கிறத கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அதோட உங்களுக்கு முக்கியமான விஷயமாக அஷ்டமத்தில் குரு மாட்டிக்கிட்டார். காசு பண புழக்கம் அப்படிங்கிறதே இல்லை, ரொம்ப பஞ்சையாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னடா அன்றாட செலவு கூட காசு இல்லையே. ஒரு 20 வயது 18 வயசு இருந்தப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டில் 10 20 கொடுப்பாங்க, இல்லை 50 100 எடுத்து தருவாங்க. எனக்கு ஒரு 10 20 காலையிலேயே பத்தாது. அப்போ இருந்த கஷ்ட நிலமை மறுபடியும் இப்போ வந்துருச்சுடா. இடையில ஒரு 10 வருஷமாக எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லை, இப்போ ஏன் இப்படி வருது? எல்லோரும் வாழ்க்கையில் முன்னோக்கி போயிட்டுருக்காங்க, நாம மட்டும் பின்னோக்கியே போயிட்டுருக்கோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோடு தான் இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் வருவீங்க. அதோட துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ஆர்வத்தோடையும் ரொம்ப சந்தோஷத்தோடையும் இந்த மார்ச் மாதத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க. எப்படா சனி பயிற்சி ஆகும், சனி 6ஆம் வீட்டுக்கு வருது. 2025 டாப் ராசின்னு துலாம் ராசி எல்லா ஜோசியரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் 2025 தொடங்கி 2 மாதம் முடிய போகுது, 3ஆவது மாதம் வரப்போகுது. ஆனால் இன்னும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாறுதல் நடந்த மாதிரியே தெரிலையே, இருக்க இருக்க கஷ்டம்தான் கூடிக்கிட்டு இருக்கே. அப்போது நமக்கு கெடுதல் சொன்னால் மட்டும் நடக்குது, நல்லது சொன்னால் ஏன் நடக்க மாட்டேங்குது?
எல்லா ஜோசியரும் இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் கெட்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க, அது எல்லாமே உண்மைதான். அது என்னமோ கடந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே உண்மைதான். ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது மட்டும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலையோடு இருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு நடக்க துவங்கும். 2025 டாப் ராசின்னு துலாம் ராசியை சொன்னோம் இல்லைங்களா, அந்த உச்சத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு தொடக்கம் அப்படின்னு இந்த ஒரு மார்ச் மாதத்தை நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அதோட உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் இப்போ பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காரு. யாரோட அப்படின்னா அஷ்டமத்தில் குருவோட போயிட்டு பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறத அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு அதிபதி 3க்கும் 6க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட சேர்ந்து பரிவர்த்தனை அடைகிறாரு. அப்போது எதிர்பாராத சம்பவங்கள் எல்லாம் நிறைய நடக்கும், நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும், அதிசயம் நடக்கும்னே சொல்லலாம். என்னடா நம்ம ராசிக்கு நல்லதே பெருசாக எதுவும் நடக்காது, இப்போ என்னென்னா பரவாயில்ல ஏதோ நல்லது நடக்குது, கடவுள் பின்னாடி பெருசாக அதை ஆப்புக்கு இப்போ வச்சுருக்காரா, கடவுளாக இவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடாதே அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். இதில் முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா உங்களுடைய கடன் தீர வழி பிறக்கும். எங்கேருந்து தோச்சேர வழி பிறக்கிறது, ஒன்றும் வேலையே இல்லையே, எங்கே போயிட்டு கடனை வாங்குறது கடன் அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு முதல்ல வேலையை கொடுத்துருவாரு. இந்தாப்பா ஒரு வேலை, ஒரு வேலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னாலே கடன்காரர்களுடைய நெருக்கடி அப்படிங்கிறது குறைஞ்சிரும். பதில் சொல்ல முடியாது இல்லைங்களா? பா இவனே வேலைக்கு போகாமல் இருக்கான், எங்கே பணம் தர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டார்ச்சர் பண்ணுவாங்க. நம்ம முடியாது அப்படிங்கும்போது தான் ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க. ஒரு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது, இப்போ மாதம் மாதம் சம்பளம் வாங்கி ஏதோ பாதியை கொடுத்துட்றோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியில் இருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி வேலைக்குன்னு போயிட்டால் 4 பேர் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி ஒரு நகையை வச்சுட்டு கடன் அடைப்போம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஒரு மார்ச்சில் கிடச்சிரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதத்தை 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி சூரியன் சேர்க்கை இருக்குது. அப்போ பூர்வீக சொத்து தொடர்பான பஞ்சாயத்துகள் பெருசாக இருக்கும். ஆனால் வெற்றி உங்களுக்கு, முடிவு சுபம் அப்படிங்கிறது தான். அப்போது பூர்வீக சொத்துல ஏதாவது வழக்கு நடத்தணும், இல்லை 4 பேரை வச்சு பஞ்சாயத்து பேசணும், இல்லை அண்ணன் தம்பிகளுக்குள்ளே பாகம் பிரிக்கணும், அதுக்கெல்லாம் இந்த ஒரு மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போயே ஆரம்பிச்சிடலாம். மார்ச் 1ஆம் தேதி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் இழுபறியாக போகும். இல்லை முடியாது, போகாது, வராது, இப்போ இது இப்போ செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், இல்லை முன்னாடி நான் வச்சு பின்னாடி தான் உனக்கு தருவேன், இல்லை இல்லாட்டி எனக்கு கூட கொஞ்சம் குறைய, இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் வரும். வந்து அது 15ஆம் தேதிக்கு பிறகு சுபமான ஒரு முடிவு அப்படிங்கிறத எட்டும். அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் நல்லபடியாக முடிச்சுக்கலாம், பாகம் பிரிக்கலாம். அதே மாதிரி செவ்வாயும் இப்போ உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கார். பூமிக்காரகன் செவ்வாய் ராசிக்கு 9வது வீடு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதாவது அப்பாவை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போ அப்பம் பாட்டம் முப்பாட்டம் சொத்தை நம்ம பிரிச்சுக்கிறதுக்கும் இப்போ நேரம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. பழக்க ஏதாவது சொத்தில் இருந்துச்சு அப்படின்னா கூட இப்போ எதிராளிகளை கூப்பிட்டு பேசலாம். இங்கே வாப்பா என்ன 6 அடிக்கு கால் அடிக்கு நம்ம ஒரு அடிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறது, நீ 2 லட்சம் செலவு பண்ணிட்டேன், நான் 2 லட்சம் செலவு பண்ணிட்டேன், வெட்டியாக மன உளைச்சலுக்கு ஆளாக வேணாம், இருக்கிறத ஆளுக்கு பாதியாக நம்ம பிரிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி சாட்சிக்காரன் காலில் விழுது சண்டைக்காரன் காலில் விழுகிறது எவ்வளோ பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரை வச்சு பஞ்சாயத்து பேசி முடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இறங்கி போகிறத பற்றி கவலை அப்படிங்கிறது இல்லை. அதனால் முயற்சி செய்யுங்க, முயற்சியில் வெற்றி இருக்குது. சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அதை மறந்துடக்கூடாது. இதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு. சனி 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு சனி போகிறாரு. உங்களுடைய ருணம் ரோகம் எல்லாமே குணமாகும். கடன், பகை, எதிரிகள் இந்த 3 இடங்களும் அழிஞ்சு போயிடும். இது உங்ககிட்ட இருக்காது. கடனை அடைச்சிருவீங்க, நோய் நொடியில இருந்து மீண்டுருவீங்க, எதிரிகள் இருக்க மாட்டாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதிராக ஒருத்தவங்க இருப்பாங்க. ஒரு தொழில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தொழில் போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்மளை பற்றி 1க்கு 2 4 இடத்துல பேசுவாங்க. நண்பனாகவே இருப்பான், பின்னாடி போயிட்டு நமக்கு துரோகம் தான் நினைப்பான். இந்த மாதிரி ஆளுங்க எல்லாரும் தான் உங்களை பார்த்து தெரிச்சு ஓடிடுவாங்க. இதுக்கு மேலே அப்படிப்பட்ட ஒரு அம்சம் அப்படிங்கிறது கிடைக்கிது. இது வந்துட்டு சத்துரு சம்ஹார பலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். எதிராளிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு விஸ்வரூபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சக்தியினுடைய அளவு, ஒரு தன்னம்பிக்கையினுடைய அளவு, இது எல்லாம் ரொம்ப டாப்பில் இருக்கும். எதாக இருந்தாலும் நான் பார்ப்பேன்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்துப்பீங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல ஒரு 10 ரூபா சம்பளம் அப்படிங்கிறது கூட கிடைக்கும். மேல்மட்ட அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துப்பாங்க. உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது புரிஞ்சிக்கப்படும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த மார்ச்சில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களை கையில் பிடிக்க முடியாது. கட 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 கடன்னு வெற்றி பாதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இறுதியில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தான். உங்களுடைய மொத்த உழைப்புக்குமான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதன் மாத தொடக்கத்தில் மீனம் ராசியில் நீசத்தில் இருக்கார். 18ஆம் தேதி கும்பம் ராசிக்கு வராரு. 6ஆம் இடத்துல புதன் மறைஞ்சிருக்காரு. மறைந்த புதன் நிறைந்த தனலாபம். 18 தேதி வரைக்கும் காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. வாடகை மூலமாக வருமானம் பார்க்கலாம். வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதன் பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு புதன் வந்துடுவார். பிள்ளைகளுடைய கல்வி நல்லாயிருக்கும். நல்லதொரு கல்வி நிறுவனத்தில் சேர்க்கை கிடைக்கும். இறுதித் தேர்வு மாதம் அப்படிங்கிறதுனால புதன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகள் நல்லதொரு மார்க் வாங்குவாங்க. நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது வரும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம். அதை பற்றி தாண்டி தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.